இடது தொழிற்சங்க மையம் ஒரு மகத்தான ஒரு போராட்ட வெற்றியை கண்டோம். நான் பேசுறது கேக்குதுல? சென்னை அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஏழாவது மண்டலத்துல தூய்மை பணியாளர்கள், நீங்க டிவில எல்லாம் பாத்துக்கலாம், ரிப்பன் பில்டிங்க மறியல், பூந்தமல்லி ரோடு இருக்குல்ல சென்னையில, அந்த ரோடு நம்ம இடது தொழிற்சங்க மையம் ஒர்க்கர்ஸ் வாய்ஸோட கட்டுப்பாட்டுல வந்தது. இடது தொழிற்சங்க மையம் இடது தொழிற்சங்க மையத்துல ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் இணைப்பு சங்கம். கிட்டத்தட்ட நம்ம சங்கம் முடிவெடுத்தது போராட்டம் நடத்தினபடி மாநில தலைவர் உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி சொச்சம் பேருக்கு பணி நிரந்தரம். நான்கு நாள் பாரதி உண்ணாவிரதம் நடத்தினார், தொடர் உண்ணாவிரதம். தொழிலாளர் துறை நேர்ல அம்பத்தூர்ல உள்ள நம்ம சங்க மாநில அளவுக்கு வந்து ஒப்பந்தம் போட்டு போனார். ஒப்பந்தத்தை முடிஞ்சிட்டு இந்த மாவட்டத்துல வேலை செய்த ராதாகிருஷ்ணன் கலெக்டர், முன்னாள் கலெக்டர், அவர்தான் தொழிலாளர் துறைக்கு இன்சார்ஜாக இருந்த போது அவர் பாரதி உண்ணாவிரத்தை முடிச்சுங்க, உங்க தொழிலாளிக்கு பணி நிரந்தரம் செய்வேன் என்று உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். ஆனால் இந்த அரசாங்கம் அவரை பணியிட மாற்றம் செய்கிறது. ஐஏஎஸ் அதிகாரி எதுக்கு என்று சொன்னால், தொடர் போராட்டங்களை நடத்தினாலும் ஒப்புதல் கொடுத்தாலும் ஆட்சியர்கள் ஒப்புதல் கொடுத்தாலும் அந்த ஆட்சியரை மாற்றுவது இந்த அரசாங்கம் என்று சொல்றார். இதுதான் திராவிட மாடல் என்று சொல்கிறார்கள். பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில வந்தவர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? என்ன சொன்னார் இந்த முதலமைச்சர்? இந்த மாவட்டத்தை சார்ந்தவர், திருவாரூர் ஒன்றுபட்ட டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர், என்ன சொல்கிறார்? நான் விவசாய பகுதியிலிருந்து வந்தேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு என்சிசிஎஃப் என்ற நிறுவனத்தை நாடுகிறார்கள். உங்களோட நிலைமை இரண்டாயிரத்தி பன்னெண்டுல பணிபுரிந்த அனைவருக்கும் பணி நிரந்தரத்துக்கான ஆணை இருந்தும் இவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். இதற்குதான் நான் எதற்கு தூய்மை பணியாளரை முன்மாதிரி காட்டுகிறேன் என்று சொன்னால், நம்ம சங்கம் எந்த இடத்திலையும் சமரசம் இல்லை தோழர்களே. வேற சங்கங்கள்லாம் இருக்கிறாங்க, நான் பார்த்துட்டு வர்றேன். தமிழ்நாடு முழுக்க டிஎன்சிசி தொழிலாளர்களுக்கு என்ன நிலைமை என்று பார்த்துட்டு வர்றேன். தோழர் சண்முகவேல் தோழர் அவர்கள் எந்த இடத்திலையும் எனக்கு தெரிஞ்சதிலிருந்து, எஸ் கே காலத்திலிருந்து, குமாரசாமி காலத்திலிருந்து எந்த இடத்திலையும் எந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கும் அரசு துறையிலையும் சமரசம் இல்லை. கடைசி வரைக்குமே தொழிலாளிக்கான உரிமைக்காக போராடுகின்ற ஒரே சங்கம் டிஎன்சிசி ஒர்க்கர்ஸ் வாய்ஸ். பல்வேறு சங்கங்கள் அதற்கு சைடு வாங்கி போயிடுவாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் மேல மற்ற சங்கங்கள்லாம் ஒரு கண் இருக்குது. ரொம்ப கவனமா இருக்கணும் தோழர். உங்களை திசை திருப்புறதுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, நம்பாதீங்க. இந்த அவதூறுகளை மற்ற சங்கங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த கோரிக்கையின் மீது ஏற்கனவே தீர்மானம் போட்ட பிறகு இப்ப பல்வேறு நோட்டீஸ்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். தொழிலாளர் தொழிலாளிக்காக பல்வேறு பேரும் ஒர்க்கர்ஸ் வாய்ஸினுடைய மாநில செயற்குழு பொதுக்குழுவுடைய தீர்மானத்தை அப்படியே எழுதி போடுறாங்க. நீங்க பல பேரும் தோழரோட வாட்ஸ்அப் குரூப்ல பாத்துருக்கலாம். எதற்குன்னு சொன்னா, நம்ம சங்கம் உண்மையிலேயே தொழிலாளிக்கு மட்டும்தான் இருக்கு, ஏழைகளுக்காக இருக்கு, மாற்றுத்திறனாளிக்காக இருக்கு, பெண்களுக்காக இருக்கு, அதுவும் இல்லாம சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்காக இருக்கு. இதை தோழர் கூட குறிப்பிட்ட ஒரு செய்தி முக்கியமான செய்தி என்னவென்றால், பணி நிரந்தரம் ஆணை இருந்தும் இவர்கள் மறுக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களை மெயின்டைன் பண்றதுக்கு அரசு விரும்பல. உங்களுக்கு வேலை பர்மனன்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னா உங்களை மெயின்டைன் பண்ணணும். அதான தோழர், உங்களுக்கு பணி கூட கிராஜுவிட்டி எல்லாமும் இருங்க.
அதாவது அந்த எதை சொல்றீங்கன்னா எல்பிஎஃப் சொல்லுங்க, எல்பிஎஃப் எல்என்டிசி சொல்லுங்க, அண்ணா தொழிற்சங்க சொல்லிவிடுங்க.
உங்களை மெயின்டைன் பண்றதுக்கு அரசு தயாரா இல்ல.
ஆ
அரசு என்ன சொல்றான்னா வேற ஒரு தனியார் கம்பெனியிட ஒப்படைக்கிறது.
ஏன் இவர் கொஞ்சம் லைட்டா ஏதாவது போட்டிருக்காரா?
இத கணக்குல எடுத்துக்கணும்.
ஆ?
கவனமா இருந்துகிட்டு சங்கம் ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் சங்க தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அந்த முடிவின்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது.
என்ன சொல்றீங்க முடிவு பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
இப்ப திருவாரூர், மயிலாடுதுறை இங்க நடக்குது, கள்ளக்குறிச்சி, சென்னை, செங்கல்பட்டு இது போன்ற மாவட்டங்கள்லாம் தொடர் நடக்க இருக்கிறது. நான் கூட.